Hi friends, welcome to Yashikar. Mahanadhi upcoming சீக்வன்ஸில் ஃபோனை வச்சுட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற சீக்வன்ஸ் கொஞ்சம் உருன்னே ஹீரோ இருக்க மாதிரி இருந்துச்சு. என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். ஆனால் மேபி இன்னைக்கு எபிசோட் எண்டில் வந்து ராகினி வந்து போட்டு விடுறாங்க இல்லையா விஜய் கிட்ட, அதுதான் ஒரு காரணமாக இருக்குமோ அப்படின்ட்டு. ஆனால் கண்டிப்பாக ராகினி கிட்ட வந்து காவேரியை விட்டு கொடுக்க மாட்டார் விஜய், கண்டிப்பாக சப்போர்ட் தான் பண்ணுவார். என் ஒய்ஃபை பற்றி தெரியும், உனக்கு என்ன ஸ்பை வேலையா, இதெல்லாம் தேவையில்லாத வேலைலாம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி ராகினியை வான் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தன்கிட்ட சொல்லாமல் போயிட்டால் போயிருக்காளே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் விஜய்க்கு, எனக்கு தெரிஞ்சு. அதனால கொஞ்சம் உருன்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நம்ம தேவையில்லாமல் ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லி அந்த ஜோடி தானே சேரப்போகுது அப்படின்னு. ஏன்னா அவரோட மனசில் வந்து அவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கணும்னு ஒரு நினைப்பு இருந்துட்டு இருக்கு இல்லையா. அதனால இங்கே காவேரி கிட்ட பேசுறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற மாதிரி அவாய்ட் பண்ணுறாரா என்னன்னு தெரியலை. ஆனால் இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன பாதிப்பை வந்து விஜய் மனசில் ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன். சந்தேகன்றது இல்லை, தங்கிட்ட சொல்லாமல் வந்து நிவீனை பார்க்க போயிருக்காங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அம்மா ஏதோ ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அதை செய்யறதுக்காக போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. அப்போ கூட ரொம்பவே கன்சர்னாக பேசுவார். பத்து நிமிஷம் ஆகும்னா நான் வெயிட் பண்ணுறேன் காவேரி, நீ போயிட்டு வந்துரு, நீ ஏன் கேபெல்லாம் வரப்போகிற அப்படின்ற மாதிரி பேசுவார். ஒரு பக்கம் நிம்மதியாக இருக்குது. என்னென்னா நடந்து வரும்போதே காவேரி எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டாங்க. எப்படியாவது யமுனாவையும் நிவீனையும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இப்போதைக்கு நிவின் வந்து ஒத்துக்கிறது டவுட்டு தான். அவங்க கலெக்டரான பிறகு தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு. பாப்போம், வெயிட் பண்ணி. அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் எல்லாம் காத்துட்ருக்கு, வெயிட் பண்ணி பார்க்கலாம். குட்டி குட்டி கோவம் அதுதான் காரணமோன்னு எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.